வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மீனா வந்து மீனா வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க மனநிலை எங்கேயோ போகுது. ஏக்கா என்னாச்சு, எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் திடீர்னு எங்கேயோ சிந்தனை பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் சீதா, எங்கள் மாமா பணத்தை எப்படியாவது மீட்கணும் அப்படிங்கிறாங்க. அதை தான் அவங்க வீட்டுக்காரோட அண்ணன் மனோஜ் வந்து கடை ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. கடை ஆரம்பிச்சிட்டாரு தான், ஆனால் மாமா பணத்தை இவங்க வந்து கடை வச்சிட்டாங்க. ஆனால் மாமா பணத்துக்கு ஈக்குவலான பணத்தை அந்த ரோகிணி வந்து ஒருத்தங்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அந்த கதிர்கிட்டையா இப்படி இன்னொரு ஆளாக ஏமாற்றினா நம்மளும் ஏமாந்தானக்கா போவோம். அங்கிள் பணத்தை ஏமாத்தன்னு நினச்சாங்க, இவங்க ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ அது இல்லை பிரச்சனை, எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி நானும் என் வீட்டுக்காரரும் நினைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படிக்கா முடியும் அப்படிங்கிறாங்க. பண்ணலாம், அதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு வரணும். எப்படி நம்ம சிந்தாமணிகிட்ட நாசுக்காக பணத்தை வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அக்கா சிந்தாமணி எங்கே இருப்பாங்க, எது இருப்பாங்க, அவங்க ஃபோன் நம்பர் என்னதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த கதிரோட ஃபோன் நம்பரோ அவன் எங்கே இருக்கானோ நம்மளுக்கு தெரியாது. ரோகிணிட்டையும் நம்ம கேட்டு வாங்க முடியாது. அப்போ எப்படிக்கா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், ரோகிணி நல்லாவே பேசினாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம ஃபோன் நம்பரை வாங்கி நாசுக்காக ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி பணம் வாங்க பார்க்கலாம். அவன் இந்த சிட்டிக்குள்ளேயே தான் தெரியிறானான், அவன் ஃபோட்டோ உனக்கு தரேன், பார்த்தா தகவல் சொல்வியா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அக்கா கோயிலேருந்து எல்லாம் தெளிவாக வாங்கிட்டியாக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன், அவங்க ஸ்டேஷனில் இருந்து லேட் பண்ணுறாங்களாம், அதனால் பணம் கிடைக்க மாட்டேங்குது, எப்படியாவது அந்த பணத்தை மீட்டணும் அப்படிங்கும்போது மீனா நம்மளுக்கெல்லாம் அது முடியுமாடி, பெரிய பெரிய ஆட்கள்கிட்டே அவன் ஏமாற்றிட்டு போகிறான், நம்மளுக்கெல்லாம் அது வாய்ப்பே இல்லை. அதுபோக நம்ம ஏதாவது பண்ணால் அந்த ரோகிணி பாப்பா வந்து தேவையில்லாத வேலைன்னு சொல்லும் அப்படிங்கும்போது அதுவும் சரிதாம்மா, ஆனால் எப்படியாவது வாங்கி தான் ஆகணும். எங்கள் மாமா ரொம்ப ஃபீல் பண்ணுறாருமா, பையன் வந்து இப்படி ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஒரு கால் வருது, பூ வியாபாரத்துக்கு அங்கங்கே போகிறாங்க. அப்போது அதில் ஒரு நாடக நடிகை பழக்கமாகறாங்க. அக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்னு. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி அப்படியே பழக்கம் அப்படி போயிட்டே இருக்குது. தினம் வியாபாரம் போயிட்டுருக்கும்போது அவங்க மீனாவுக்கு கால் பண்ணி கால் பண்ணி அந்த நாடக நடிகை பேசுகிறாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அக்கா உங்களை நானும் அவங்களாம் நாடகத்தில் பார்த்துருக்கோம், திடீர்னு ஆம்பளை வேஷம் போடுவீங்க, திடீர்னு பொம்பளை வேஷத்தில் இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. எந்த கேரக்டர் டேரக்டர் கொடுத்தாலும் செய்யணும், பாரு நான் பாரு ஆம்பளை மாதிரி டோப்பாக வச்சுருப்பேன், மீசை வச்சுருப்பேன், எல்லாமே இருக்குது, அதை போட்டு சமாளிக்கிறது தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. அக்கா எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. என்னுடைய தங்கச்சிக்கு மேரேஜ், நீ தாம்மா டெக்கரேஷன் வேலை எடுத்து செய்யணும் அப்படிங்கிறாங்க. சரிக்கா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி குறைஞ்ச விலையில சூப்பராக பண்ணி கொடுக்காங்க. அந்த நாடக நடிகைக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது மீனாவை. ஏற்கனவே நல்லா பேசுவாங்க, ரொம்பவே பிடிச்சி டியர் ஆயிடுறாங்க. எப்படியா இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்போனாலும் மீனா நீ ஃப்ரீயாக இருக்கும்போது வா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா அப்படிங்கிறாங்க. மீனா வழக்கம் போல் அவங்க வியாபாரத்தை பார்த்துட்ருக்காங்க.
இங்கே கதிர் ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க. அந்த வீடை நான் விற்க போகிறேன்னு சொல்லி தெரிஞ்சவங்கட்டெலாம் வந்து சொல்லிவிட்டு அந்த வீட்டில் இருந்துகிட்ருக்காங்க. அப்போது ஒரு பார்ட்டிக்காரங்க அந்த வீடை பார்த்துட்டு போகிறாங்க. வெளியே வெளியே வந்துட்டு காரை நிப்பாட்டிட்டு அந்த வீட்டை சுற்றி பார்க்குறாங்க. அப்போ மீனா தற்செயலாக பைக்கில் போகும்போது, என்ன மீனா எங்கே போகிற அப்படிங்கிறாங்க. இங்கே பூ வியாபாரத்துக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஓ சரி சரி, உங்கள் வீடு இங்கே இல்லைல்ல, அங்கே தானே இருக்குது, உங்கள் உறவினர் வீடா அப்படிங்கிறாங்க. உறவினர் வீடுலாம் இல்லைம்மா, இந்த வீட்டு ஓனரு என்கிட்ட இந்த வீடை விற்கன்னாரு, வீட்டுக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்ட்டு இருக்கும்போது கதிர் வெளியே வராங்க. டபார்னு கதிர் வரதை பார்த்துட்டு மீனா முகத்தை கையை வச்சு மூடிக்கிறாங்க. மூடிட்டு அப்படியே ஓரமாக நிற்கிறாங்க. கிளம்பிட்டீங்களா, சரி பார்த்து போயிட்டு வாங்க, இந்த வீடு உங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க. உடனே அவர்கிட்ட அந்த வீடை வாங்க வந்தவர் சொல்கிறாரு, இந்த வீடு வந்து நீங்கள் கேட்குற ரேட்டு பெறாது, நீங்கள் ஒரு கோடி ரூபா கேட்குறீங்க, இந்த வீடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, க கலையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ தான் மீனாவுக்கு ஒரு ஐடியா வருது. ஒரு ரைட்டு, இந்த கதிர் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவன் வீட்டுக்காருக்கு கால் பண்ணி சொல்லிடலாமா அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வருது. முத்து திடீர்னு முன்கோபக்காரர் டவார்னு எதுவும் பண்ணிடவும் கூடாது, பணமும் கிடைக்காம போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ மீனா வந்து நாடக நடிகை வீட்டுக்கு போகிறாங்க. அக்கா எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ஆம்பளை ஆள் மாதிரியே வந்து நான் மாறணும், அதுக்கு எனக்கு மாற்றி விடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா, எங்கள் மாமா வந்து ஒரு இடத்துல பணம் ஏமாந்துருந்தாங்க, அதை வந்து ஒரு வகையில் பண்ணி தான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நான் பண்ணி நான் ஏமாந்த பணத்தை வாங்கிட்டேன். இப்போ என் வீட்டுக்காரோட அண்ணன் ஒரு இடத்துல முப்பது லட்ச ரூபா ஏமாந்துட்டார், அந்த பணத்தை நான் மீட்கிறதுக்கு நான் ஆம்பளையாக மாறணுங்க்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி எங்கே போனாலும் கவனமாக போ அப்படின்னு சொல்லி டோப்பா கோப்பா வச்சு மீசியெல்லாம் வச்சு விட்ருந்தாங்க. நேராக கதிர் வீட்டில் போய் காலிங் பெல் அமுக்குறாங்க. அமுக்குறோன்னே கதவை திறக்கிறாங்க. திறந்தோடனே நீங்கள் ஏரியா அப்படிங்கிறாங்க. ஓ நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை விலைக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு வீடெல்லாம் பெரிய வீடாக தான் இருக்குது, நீங்கள் ஒரு கோடி ரூபா சொல்கிறீங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு பெருந்தான், ஆனால் பாலிஷாக இல்லை அப்படிங்கும்போது, பாலிஷாக இல்லையா, கொஞ்சம் கூட குறைச்சிக்கலாம் அப்படி அப்படிங்கும்போது, இல்லை அது சரி வராது அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் மனசு நினைக்காது, இதே வீட்டை காட்டி மூணு பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டேன், நாலாவது பேர்கிட்ட ஒரு டேட்டை சொல்லி அட்வான்ஸ் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தா நடக்காதோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த வீட்டில் இருக்குது. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் வெளில கிளம்பும்போது கொஞ்சம் குறைச்சிக்கலாங்க குறைச்சிக்கலாங்கங்கும் போது, ஏங்க ஒரு டெக்கரேஷன் பண்ணுறவங்களையாவது ஆட்களை வர சொல்லி டெக்கரேஷன் ஏதாவது பண்ணால் கூட ரேட்டு போகுங்க, இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே கொஞ்சம் நில்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச டெக்கரேஷன் வந்தவங்கள வர சொல்லுங்கள், நீங்கள் வீடு வாங்க வரட்டும் வர ஆட்களும் பரவாயில்லை, எங்களுக்கு வெளியூர் அப்படின்னு. வெளியூரா? இல்லை இந்த வீடு எங்கள் வீடு தான், நாங்கள் வெளியூரில் போய் செட்டில் ஆகிட்டோம், அதனால் இங்கே யாருன்னு தெரில அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் டெக்கரேஷன் பண்ணுறவங்க ஃபோன் நம்பர் தரேன்னு சொல்லிட்டு மீனா நம்பரே மீனாவே கொடுக்காங்க. மீனா தான் ஆம்பளை வேஷத்தில் இருக்காங்களே, நம்பரை கொடுத்துட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே மறுபடியும் மீனாவுக்கே கால் பண்ணுறாங்க. மீனா அந்த தலைப்பாக எல்லாத்தையுமே தூர வச்சுட்டு வராங்க. என்னங்க கூப்பிட்டுருந்தீங்களே அப்படின்னு சொல்லி மாஸ்க்கை போட்டுன்னு இருக்காங்க. ஏன்னா மீனாவை பார்த்தா தெரிஞ்சிருக்கும்ல, மாஸ்க்கு போட்டுன்னு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணும், வீடை வந்து பார்க்கறதுக்கு பதுப்பமாக தெரியணும், இந்த வீடை பார்த்தோன்னே இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் போடுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு நான் பணம் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாயை கொடுத்துட்றாங்க மீனாக்கிட்ட. ரைட்டு, அப்போ நம்மளுக்கு இன்னும் இருபத்தொம்போது லட்ச ரூபாய் அவங்க தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க மறுபடியும், நாளைக்கு நாங்கள் வந்து வந்து ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்றாங்க. இங்கே மீனா மீனாக்கிட்ட வேலை பார்க்குற ஆட்கள்கிட்ட பூரா சொல்லிடுறாங்க, அக்கா இப்போ நம்ம ஒரு வீட்டில் போய் டெக்கரேஷன் பண்ண போகிறோம், அந்த வீட்டில் வந்து இருக்கிறது வந்து எங்கள் மாம் மாமனார் பணத்தை ஏமாற்றினவங்க தான், அவங்கள்ட்ட பணத்தை எப்படியாவது வாங்கணும், அதுக்கு நம்ம எல்லோரும் வேலை செய்கிற மாதிரி நடிக்கணும், வேலை செய்கிற நம்மளுக்குள்ள ஆட்கள்லையுமே சர்க்கார் அதிகாரிகளையும் போலீஸ்காரங்களையும் வர சொல்லிடுவோம். வர சொல்லிவிட்டு நம்ம நின்று வேலை செய்கிற மாதிரி செய்வோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு டீல் போட்டுகிட்டு இருப்பாங்க. டீல் போட்டுகிட்டு இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அதை லாக் பண்ணி பணத்தை வாங்கிடணுங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா நீ அசத்து, முத்து தம்பிகிட்ட சொல்லிட வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. இல்லை அவர்கிட்ட சொன்னால் ஏடா கூடமாயிரும், அவர் திடீர்னு கோவப்படுவார், நாசுக்காக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனில் போய் நடந்ததை சொல்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை, ஆனால் இவங்க இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க, அவங்க நாசுக்காக பேசி வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்கம்மா. சூப்பர் பிளான்மா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மறுநாள் ஆகுது. மறுநாள் ஆகும் மீனா ஆட்கள்லாம் கூப்பிட்டு போகிறாங்க, டெக்கரேஷன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அங்கே பூக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கதிரும் நல்லா பார்த்துட்டு சூப்பராக இருக்கே, இது முதல்ல செஞ்சு தான் நல்லா ரேட்டுக்கு பேசியிருக்கலாம் போலயே அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருப்பேன் பாருங்கள் வீடை அப்படிங்கிறாங்க. வீட்டை பார்த்துட்டு செம்மையாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சுருக்குங்க, இன்னும் எவ்வளோ ரேட்டுனாலும் வீடு போக தான் செய்யும், நீங்கள் வேணால் வாங்கிக்கிடுங்க வச்சுக்கிடுங்க. ரெண்டு மூணு பேர் கால் பண்ண, சரிங்க நான் நாளைக்கு வரோம் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. அப்போ மீனாவை கூப்பிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த வேலை செஞ்சதுலேருந்து அதிகாரிகள் வராங்க. ஐயோ எத்தனை பேரை ஏமாற்றுவ அப்படிங்கிறாங்க. ஆஹா இது யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பொண்ணு மாஸ்க்கை கலத்துது. மீனா இவங்க வந்து அந்த டிரைவரோட பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. இப்படி எத்தனை பேரையா ஏமாற்றிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிகள் கேட்காங்க. எல்லோரும் வாங்க ஸ்டேஷனில் பேசிக்கிட்டோம்னு சொல்லி புருஷனை பொண்டாட்டி அங்கே கூட்டி போயிடுறாங்க. மீனா அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. ஏங்க நான் ஸ்டேஷனில் இருக்க உடனே வாங்க அப்படின்ட்டு கால் பண்ணுறாங்க. என்னாச்சு மீனா என்னாச்சு மீனா அப்படிங்கிறாங்க. வாங்க பதறாம வாங்க, மாமாவையும் அத்தையும் கூப்பிட்டு வாங்க கண்டிப்பாக அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் விஜயாவும் கூப்பிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. டேய் முத்து, உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவராக பண்ண ஆரம்பிச்சிட்டா, அந்த சிந்தாமணிகிட்ட வச்சுக்கிடான்னு சொன்னேன், ஆனால் ஒவ்வொருத்தட்டையாக வேலை செய்கிற இடத்தெல்லாம் பிரச்சனை தான் பண்ணுவா போல, அதான் ஸ்டேஷன் நிற்கா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. ஏம்மா என்ன ஏதுன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்குள்ளே போகிறாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே போனால் மீனா என்னாச்சு அப்படிங்க. ஏங்க ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் பணத்தை ஏமாற்றினார்ல அப்படிங்க. நம்ம வீட்டில் எங்கே ஏமாற்றினார் அப்படிங்கிறாங்க. அதாங்க உங்கள் அண்ணன்கிட்ட பணம் ஏமாற்றினார்ல ஒரு முப்பது லட்ச ரூபா, அவரை பிடிச்சாச்சுங்க அப்படிங்கிறாங்க. மீனா எங்கே அப்படிங்கிற ஸ்டேஷன்லேருந்து பிடிச்சி கூப்பிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாங்க. போனோடனே நீங்கள் யார் மீனாவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜயா ஒரு பதிலும் சொல்லாமல் இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, என்னோடய மருமக தான் அப்படிங்கிறாங்க. உங்கள் மருமகளுக்கு பயங்கரமான வாழ்த்துக்கள்னு சொல்லிடுங்க, ரொம்ப அறிவுபூர்வமாக சிந்திச்சு அந்த பிள்ளை இவனை லாக் பண்ணியிருக்கு, லாக் பண்ணி பணத்தையும் மீட்டு உங்களுக்குள்ளே போனால் இருபத்தஞ்சி லட்ச ரூபா அதில் இருக்குது, எடுத்துக்கிடுங்க. இன்னும் இவரால் ஏமாந்தவங்க ரெண்டு பேர் மேற் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, அவங்ககிட்ட இதை நாங்கள் பகிர்ந்து கொடுத்துட்றோம், இவன் மேலே ஏகப்பட்ட பெட்டிஷன் இருக்குது, அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலைக்கு பயங்கர சந்தோஷம். மீனா எப்படிம்மா அப்படிங்கிறாங்க. போலீஸ் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு அண்ணாமலைக்கு மெய் சிலிர்த்து போகுது, அந்தளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. மீனா ஏன்டா ஒரு வார்த்தை கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இல்லைங்க நீங்கள் கோவப்படுவீங்க, திடீர்னு அதை எப்படி அணுகுமுறையாக பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல, நான் அண்ணா கொஞ்சம் சாப்பிட்டா கொண்டு போயிடுன்னு சொல்லி தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. மீனா வேறு மாதிரி இருந்தா அப்படிங்கிறாங்க. எங்க எல்லாருமே சமாளிச்சிக்கலாம் சமாளிச்சிக்கலாம், நாங்கள் மட்டும் பண்ணல, வெளியே நிற்காங்களா அந்த அக்காக என்கிட்ட வேலை பார்க்காங்களா அவங்களாம் சேர்த்து வச்சு தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லார்ட்டையுமே நன்றி தெரிவிக்கிறார் முத்து. வீட்டுக்கு பணத்தோடு போய் அண்ணாமலை விஜயெல்லாம் இருக்கிறாங்க. விஜயா ஒரு பதிலும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. மனோஜ் வந்து என்னம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. ஒன்றுமில்லடா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் மனோஜ் நீ ஏமாந்த பணத்தை வாங்கியாச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி வாங்கினீங்க அப்படிங்கிறாங்க. வே அது வாங்கினது மீனா தான் அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. டேய் அந்த பணத்தை முத்து கொண்டு போய் என் அக்கௌண்ட்டில் போட்டான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் எப்படிப்பா என் பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவான் அந்த முத்து அப்படிங்கிறாங்க. டேய் அந்த பணமே அப்பா பணம் தானடா, அதை அப்பா அக்கௌண்ட்டில் போட்டாச்சு, அதுவும் எடுக்காத அளவுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அந்த பணத்தை எடுக்க முடியாது, வட்டி பணத்தை வேணால் அப்பா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம், அது மட்டும் தான் செய்ய முடியும், நீ திடீர்னு வந்து ஏதாவது ஒரு பமாத்து பண்ணி அப்பாட்ட பணம் கேட்பேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு என் பணம் வேணும், அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து எடுங்க அப்படிங்கிறாங்க. டேய் அது பணம் அப்பா பணம். இல்லைப்பா எனக்கு நிறைய கடன் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை நீ பாரு வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா கிட்ட அண்ணாமலை மறுபடியும் நன்றி தெரிவிக்கிறாரு. உடனே ஏன் மாமா இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படிங்க. இல்லைம்மா இவ்வளோ தந்திரமாக ஒரு பிளான் பண்ணி பணத்தை வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கதிர் நம்ம இந்த ஊருக்காரனும் கிடையாது, வெளியூருக்காரன் அங்கே அங்கங்கே சுற்றிட்டு இருக்கான். ஆனால் இப்படி இப்போ சுட்ட சூழ்நிலை இப்படி நாசுக்காக வாங்கிட்டியம்மா அப்படிங்கிறாங்க. மாமா எனக்கு வேறு வழி தெரியலை, இதை விட்டா அதான் உடனே இதை ரெடி பண்ண மாமா அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவை பார்த்து சொல்கிறாரு முத்து, பார்த்தீங்களாப்பா அவ்வளோ படிக்கல வைக்கல நம்ம சொல்லுவாங்க எவ்வளோ அறிவுபூர்வமாக வாங்கியிருக்காங்கன்ட்டு. இந்த மனோஜும் ரோகிணியும் பார்க்கும்போது அந்த கதிர்கிட்டேருந்து அஞ்சு பைசா வாங்க முடியல அப்படிங்கிறாங்க. அஞ்சு பைசா வாங்கி என்னடா செய்ய, எதுவுமே எனக்கு பிரயோஜனப்படலை, எல்லாத்தையுமே அப்பா அக்கௌண்ட்டில் கொண்டு சேர்த்துட்டு வச்சுட்டாங்கும் போது ரவி வராரு. டேய் முத்து வாசலில் வரும்போது கேள்விப்பட்டேன் அண்ணி இப்படிலாம் பண்ணிட்டாங்களாமே அப்படிங்கிறாங்க. ஆமாடா ரவி, மீனா கலக்கலக்குன்னு கலக்கிட்டா, ஸ்டேஷனில் சொல்லும் போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு, மீனா தான் பொண்டாட்டி மீனா தான் பொண்டாட்டின்னு சொல்லும் போது அப்படிங்கிறாங்க. அண்ணி சூப்பர் அண்ணி அப்படிங்கிறாங்க. மீனா கலக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன செய்ய சுருதி, எப்படியாவது மாமா பணத்தை வாங்கணும்னு நினச்சோம் வாங்கிட்டோம், மாமா அக்கௌண்ட்லேயும் போட்டாச்சு அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாருப்பா சூப்பர்ப்பா, டேய் மனோஜே சந்தோஷம் தான்டா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன சந்தோஷம், அப்பா அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன், இப்போ கடன்காரன் பூரா என்ன கடன் கேட்டால் நான் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறாங்க. டேய் அது அப்பா பணம் தானடா அப்படின்னுட்டு இருக்கும்போது நீனும் முத்து சார்பாக தானே பேசுவ, பேசு பேசு, நீங்கள்லாம் பேசி வச்சுட்டு தானே செய்தீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கோவப்படுறாரு. டேய் ரவி விடு, அவன் இப்படி தான் காமெடி பண்ணிகிட்ருப்பான், நீ ரெஸ்ட் எடு போ அப்படிங்கிறாங்க. இப்போ மனோஜ் ரொம்ப கடுப்பில் ரூம் பார்த்து போகிறாங்க. அங்கே போனால் ரோஹிணி சொல்கிறாங்க, உங்கள் அப்பாட்ட எப்படியாவது பேசி வாங்கு மனோஜ் பணத்தை அப்படிங்கிறாங்க. தரவே மாட்டார் முத்து, எனக்கு கிடைக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி ரொம்பவே கடுப்பாகிறாங்க முத்து மேலே. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.